நான் செங்கலடியிலேருந்து வரேன். என் பேர் லதிஜன். நான் வந்து இங்கே களுதாவளையில் ஆப்பிள், ஆரஞ்சு, கிரேப்ஸ், மாதுளம்பழம், அன்னாசி, மற்றது மாம்பழம் அவ்வளோ விற்கிறேன்.
வீதி ஊடாக பயணம் செய்து கொண்டிருக்கின்ற போது இவ்வாறு அழகாக சுத்தமாக வைத்திருக்கின்ற பல வகைகளை வைத்திருக்கின்ற இந்த இடத்திலே எனது மோட்டார் சைக்கிளை நிறுத்திவிட்டு நான் ஏதோ வாங்குவோம் என்று தான் இடத்தில் வந்தேன். வந்து பார்த்தவுடன் இந்த பழங்கள் வைக்கப்பட்டிருக்கின்ற முறைகள், இடம் இது சுத்தமாக இருக்கின்ற இந்த இடம், அது மாத்திரமல்ல இணல், புளிய மரம், அதனுடைய இழல் என்கின்ற போது எல்லாமே திருப்தியாக அமைந்திருக்கின்ற காரணத்தால் இந்த தம்பி ஊக்குவிக்க வேண்டியது அவரோட நம்மளுடைய பொறுப்பு. அது மாத்திரமல்ல தம்பிகிட்ட கேட்டேன், நல்ல எப்படி பிஸ்னஸ், நல்ல பிஸ்னஸும் போகுதா அப்படின்னு சொன்னார். நீங்கள் எந்த ஊர்?
நான் செங்கலடி.
ஆ, நீங்கள் செங்கலடி.
செங்கலடி.
எவ்வளோ காலமாக அவடத்தை பிஸ்னஸ் செய்கிறீங்க?
இதுக்கிட்ட ஒரு மாதமா.
ஒரு மாதமாக செய்கிறீங்க. நல்ல பிஸ்னஸா?
அவ்வளோ ஒன்றும் இல்லை, இருந்தாலும் போகுது ஒரு மாதிரி.
போகுது உண்டு. ஒரு நாளைக்கு எத்தனை மணிக்கு வருவீங்க?
காலையில் ஒரு 7 மணி 8 மணி ஆகும்.
காலையில் 7 மணிக்கு வருவீங்க. 8 மணிக்கு வந்து போகிற எத்தனை மணிக்கு?
ஒரு 5:30 6 மணி போல போகும்.
5:30 6 மணிக்கு இங்கேருந்து போவீங்களா இல்லை வீட்டை போய் சேருவீங்களா?
இங்கிட்டேருந்து அங்கே போவோம்.
ஓ, வீட்டை எத்தனை மணிக்கு போவீங்க?
வீட்டை ஒரு 7 மணி 8 மணி ஆகும்.
7 மணிக்கு போவீங்க. அப்படி இருக்கக்குள்ள உங்களுக்கு இந்த சாமானெல்லாம் ஸ்டோர் பண்ணுறது இந்த வீட்டில் வச்சுட்டு போவீங்க.
இங்கே இங்கிட்டு வச்சுட்டு
ஓ, போவீங்க. அதுக்கு வாடகை கொடுப்பீங்க. ஆ, ரைட். இப்போ சொல்லுங்கள், எனக்கு இந்த ஆப்பிள் எவ்வளவு?
அது 100 ரூபாங்க.
ஒரு ஆப்பிள் 100 ரூபாயா விற்கிறார்.
ஒரு ஆப்பிள் 100.
இந்த ஆப்பிள் வந்து ஒரு ஆப்பிள் 100 ரூபாயா விற்கிறார். இந்த பிஎஸ் வந்து ஒரு பிஎஸ் வந்து 200 ரூபாயா விற்கிறார்.
அது 200 ரூபாங்க. 200.
இந்த ஆப்பிள்
150 ரூபா, 250 ரூபாய்க்கு ரெண்டு.
இந்த ஆப்பிள் வந்து 250 ரூபாய்க்கு ரெண்டு விற்கிறார். 250 ரூபாய்க்கு ரெண்டு. கருத்த குளமா மாம்பழம் இருக்குது. எவ்வளவு?
அது கிலோ 700 ரூபா.
ஒரு கிலோ?
இல்லை, அது இப்போ சீசன் இல்லை, அதெல்லாம்
ஒரு கிலோ இப்போ சீசன் இல்லையா, அதால் ஒரு கிலோ 700 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி இங்கே பார்த்தோம்னா இங்கே ஒரேஞ்சு இருக்குது. ஒரேஞ்சு எவ்வளவு?
இது கால் கிலோ 300.
கால் கிலோ 300 ரூபாயாம். இந்த ஒரேஞ்சு வந்து கால் கிலோ 300 ரூபாய்ன்னு சொல்கிறாரு.
நல்ல ஆரஞ்சு இனிப்பு.
ஆ, நல்ல ஒரேஞ்ச் என்ன?
நல்ல ஆரஞ்சு இனிப்பு. இனிப்பு. நல்ல ஆரஞ்சு இனிப்பு.
நல்ல ஒரேஞ்சு இனிப்பு. அதே மாதிரி இந்த அன்னாசி பழம் எவ்வளவு?
அது கிலோ 500.
இந்த அன்னாசி பழம் கிலோ 500 ரூபாயா விற்கார். அது மாதிரி வாட்டர்மெலன்?
வாட்டர்மெலன் 120 ரூபாய் கிலோ.
எவ்வளோ?
120.
ஒரு கிலோ வாட்டர்மெலன் 120 ரூபாய் விற்கிறாராம். அதே மாதிரி இந்த கிரேப்ஸ் பெட்டியில் வச்சிருக்கிறார். கிரேப்ஸ் எவ்வளவு?
அரை கிலோ இருக்கு 900 ரூபா போகுது.
ஆ,
அரை கிலோ இருக்கு 900 ரூபா போகுது.
அரை கிலோ?
900.
அரை கிலோ 900 ரூபாயாம். இந்த கிரேப்ஸ் அரை கிலோ 900 ரூபா. அப்போ வீதியால் வாராக்கள் வந்து கண்ணுகளுக்கு கவர்ச்சி இருக்கக்குள்ள இந்த பழங்களை வந்து வாங்குவாங்க. என்ன காரணம்னா இதில் மிக முக்கியமான நோக்கம் என்னன்னு சொன்னால் மிகவும் துப்புரவாக வச்சிருக்கிறாரு முதலாவது, ரெண்டாவது மர நிழலில் வச்சிருக்கிறார் ரெண்டாவது, மூன்றாவது எல்லா பழங்களும் இடத்துல இருக்குதுன்றபடினால வேறு அந்த இதுகளை பார்த்தீங்கன்னா பார்த்து வந்த அம்மா எங்கேருந்து வாரீங்க? ஆ, கொக்கட்டி சோலையிலேருந்து இங்கே வந்தீங்க ஏன்?
களுதாவளைக்கு தம்பிட்ட போகிறதுக்கு வந்த கொக்கட்டி சோலையிலேருந்து வந்தவங்க நான் மாம்பழம் வாங்குறாங்க. மாம்பழம் மட்டும்தானே? ஆ, மாம்பழம் வாங்குறாங்க. அவே அதாவது இப்போ நான் வந்த மாதிரி அது வந்து பிஎஸ். அப்போ அவங்க வித்திக்காங்க. அப்போ வந்து களுதாவளைக்கு போன இடத்த அவங்க வந்து கொக்கடி சோலையிலேருந்து வந்தவங்க இவர்கிட்ட வாங்குறாங்க. அதே மாதிரி இது மாதுளம்பழம் எவ்வளோ கிலோ?
மாதுளம்பழம் 650.
ஒரு கிலோ?
இல்லை, ஒன்று. இது
ஒரு மாதுளம்பழம் 650 ரூபாயாம். ஒரு மாதுளம்பழம் கையில் எடுங்க பாப்போம். ஒரு மாதுளம்பழம் 650 ரூபாயாம். ஒரு மாதுளம்பழம் 650 ரூபான்னு சொல்கிறாரு. ஆகவே மிகவும் கவர்ச்சியான முறையில் இந்த பழங்கள் அமைஞ்சிருக்குது. அதில் இவர்கிட்ட வந்து எல்லாங்க இருக்குது. கருத்த குழுமா மாம்பழம் இருக்குது, ஆப்பிள் இருக்குது, பியஸ் இருக்குது, கிரேப்ஸ் இருக்குது, மாதுளம்பழம் இருக்குது, அதே போன்று அன்னாசி பழம் இருக்குது, அதே போன்று வாட்டர்மெலோன் இருக்குது. ஆகவே கிரேப்ஸ் இருக்குது. எல்லாம் இருக்கிறபடியினால இடத்துல வாங்கினா வந்தாங்கடா வாங்கினாங்கன்னு சொன்னால் அது மிகவும் நல்ல பழங்களாக அமையும். இது எவ்வளோ தம்பி கிரேப்ஸ் சொன்னீங்க?
அரை கிலோ இருக்குது, 900 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 1000 ரூபா விற்கிற 900 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
1000 ரூபா விற்கிற கிரேப்ஸை 900 ரூபாய்க்கு கொடுக்குறேன். 1000 ரூபா விற்கிற ஒரு கிலோவா?
அரை கிலோ.
அரை கிலோ 1000 ரூபாய்க்கு விற்கிற கிரேப்ஸை வந்து 900 ரூபாய்க்கு கொடுக்குறாரு வந்து.
இது 100 ரூபா.
அவை காண காண ஒவ்வொரு ஒரு சாமானெல்லாம் வாங்குறாங்க. ஆப்பிள் வாங்குறாங்க, கழுத்த குழும மாம்பழம். களுதாவளை பிரதான வீதியில், களுதாவளை பிரதான வீதியில் இந்த கடை அமைந்திருக்குது. தம்பி திரும்பி ஆப்பிள் வாங்கிட்டு போகிறார்.